ஓம் நம சிவாயா. Astro Ulagam YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ரிஷபராசிக்கு உண்டான தை மாத பலன்கள். இப்போ வருமானம் வருமானம் நல்ல அபிவிருத்தி உண்டாகும். வராத பணம் கண்டிப்பாக கைக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தொழில் சார்ந்த நல்ல முன்னேற்றம் இருக்குது. இப்போ புதிய வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அந்த புதிய வேலை நல்ல ஒரு சம்பளத்தோடு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இல்லை அடுத்தது ப்ரமோஷனுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நினச்ச பதவியும் நீங்கள் நினச்ச ஊருக்கும் உங்களுக்கு மனசுக்கு நிம்மதியான ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக தேடி வரும். அடுத்தது குழந்தைகளோட கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். ஷேர் மார்க்கெட் அந்த மாதிரி நீங்கள் முதலீடு போடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் நிதானித்து போடலாம். இந்த மாதம் கொஞ்சம் தவிர்த்துக்கலாம். எந்த காரியத்தையும் மன உறுதியோடு செய்வதனால உங்களுக்கு இது வரைக்கும் தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் படிக்கட்டுகளாக உங்களுக்கு பலன் தரும் அப்படிங்கிற எந்தவித மாற்றமும் இல்லை. கணவன் மனைவி உறவுகளில் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வதால் குடும்பத்தில் அந்யோன்யமும் அமைதியும் நிலவும். இந்த மாத வழிபாடாக பித்ருக்கள் மற்றும் முன்னோர்கள் வழிபாடு உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். சிவாய நம.